முதல் தரமான நாடுகள் என்று ஒரு சில நாடுகள் இருக்கிறது. அந்த வகையில் கனடாவும் ஒன்று. கனடா இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையை நிச்சயமாக உங்களுக்கு பரிசீலனை செய்து வழங்கும். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. இலங்கையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையில் ஒரு அசாதாரண சூழ்நிலை இன்று வரை நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே ஒருவரை கொலை செய்கின்ற அளவிற்கு அந்த நாட்டினுடைய நீதி இருக்கிறது. கனடிய தூதரகம் இலங்கையிலே இருக்கிறது. கனடிய தூதருக்கு இலங்கையிலே இடம்பெறுகின்ற அந்த நாட்டில் இருக்கின்ற தூதரகங்கள் அந்த நாட்டு நிலைமைகளை இங்கே தனது தாய்நாட்டுக்கு அறிவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் எங்கள் நாட்டு நிலைமையும் இந்த அரசாங்கங்களுக்கு அறிவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். நீங்கள் யாருமே கவலை கொள்ள வேண்டிய தேவை இல்லை. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இந்த கனடாவின் இமிகிரேஷன் தொடர்பாக என்ன நிலைப்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் உங்களோடு நாங்கள் இன்றைய தினம் பேசப்போகின்றோம். சரி உறவுகளே, இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற இந்த இமிகிரேஷன் விஷயம் பலர் என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கான விடையாக அமைந்து வரப்போகிறது. பலர் என்னிடம் கேட்டிருக்கிறீர்கள், அண்ணா இப்பொழுது நாங்கள் எங்களது கேஸ் கொடுத்து இவ்வளவு காலமாகிறது, இன்னும் எந்த விதமான ஒரு விசாரணைகளும் எங்களுக்கு இடம்பெறவில்லை, எந்த விதமான தகவல்களும் எங்களுக்கு வரவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த விசா வழங்குகின்ற நாடுகளில், அதாவது அகதி தஞ்சம் கோரிக்கை வழங்குகின்ற நாடுகளில் முதல் தரமான நாடுகள் என்று ஒரு சில நாடுகள் இருக்கிறது. அந்த வகையில் கனடாவும் ஒன்று. கனடா இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கையை நிச்சயமாக உங்களுக்கு பரிசீலனை செய்து வழங்கும். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அது தவிர அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்ற தமிழர்களாகிய நீங்கள் 2009 இருந்து இன்று வரை, அதாவது 2025 வரை இலங்கையில் என்ன நடைபெறுகிறது என்பதை முதலில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இலங்கையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையில் ஒரு அசாதாரண சூழ்நிலை இன்று வரை நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே ஒருவரை கொலை செய்கின்ற அளவிற்கு அந்த நாட்டினுடைய நீதி இருக்கிறது. எனவே இப்பொழுது இலங்கையிலே நல்ல நிலைமை வந்திருக்கிறது. எனவே அங்கே சுவீட்சமான வாழ்க்கை வந்திருக்கிறது. எனவே இந்த கேசுகள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அகதி தஞ்சங்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு நாங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவோம் என்று நீங்கள் யாருமே கவலை கொள்ள வேண்டிய தேவை இல்லை. ஏனென்று சொன்னால் நாட்டிலே பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. 2009 பிற்பாடும் நாட்டிலே சுமூகமான நிலை இடம்பெறவில்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று பல்வேறுபட்ட நிகழ்வுகள் அங்கே இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்கிறது. இன்னும் கடத்தல்கள் ஓய்ந்த பாடில்லை.
மக்களுக்கு பாதுகாப்பின்மை அந்த நாட்டிலே நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாம் அரசாங்கம் அவதானித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கனடிய தூதரகம் இலங்கையிலே இருக்கிறது. கனடிய தூதருக்கு இலங்கையிலே இடம்பெறுகின்ற அந்த நாட்டில் இருக்கின்ற தூதரகங்கள் அந்த நாட்டு நிலைமைகளை இங்கே தனது தாய்நாட்டுக்கு அறிவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் எங்கள் நாட்டு நிலைமையும் இந்த அரசாங்கங்களுக்கு அறிவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். நீங்கள் யாருமே கவலை கொள்ள வேண்டிய தேவை இல்லை. நீங்கள் உண்மைக்கு புறம்பான பொய்களை கூறியிருப்பீர்களானால் கொஞ்சம் பயப்பட வேண்டும். நீங்கள் கூறியிருப்பது சரியான தகவல்களை சொல்லியிருக்கிறீர்கள், சரியான தகவல்களை அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாருமே பயம் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இல்லை. உங்களது அகதி அந்தஸ்து கோரிக்கைகள் எல்லாமே விசாரிக்கப்பட்டு உங்களுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதே வேளையில் இந்த ஏப்ரல் மாதம், வருகின்ற ஏப்ரல் மாதத்தோடு பெரிய மாற்றங்கள் கனடிய அரசாங்கத்தில் இடம்பெறப் போகிறது. அதாவது இந்த ஒர்க் பெர்மிட் முடிவடைந்து இருப்பவர்கள், அதாவது நான் முன்னரும் ஒரு காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் யார் பயப்பட வேண்டும் என்று சொல்லி. அதாவது ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த ஒர்க் பெர்மிட் க்ளோஸ் பண்ணப்பட்டிருப்பவர்கள் தாங்களாக நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று இந்த அரசாங்கம் விரும்புகிறது. அப்ப நீங்களாக நாட்டுக்கு போங்கோன்னு சொன்னா என்னன்னு சொன்னால் நீங்களாகவே போவீர்களானால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போவதில்லை. நீங்கள் டிக்கெட்டை போட்டுக்கொண்டு நாட்டுக்கு போய் சேர்ந்து விடலாம். திரும்பவும் நீங்கள் இங்கே இன்னொரு ஒர்க் பெர்மிட்டில் நீங்கள் இங்கே வரலாம். ஒர்க் பெர்மிட் சாதாரணமாக கொடுக்கப்படுகின்ற வேளையில். அப்படி அல்லாத கட்டத்திலே நீங்கள் இந்த அரசாங்கத்தால் பிடித்து அனுப்பப்படுவீர்களானால் நீங்கள் திரும்பவும் கனடாவுக்கு வர முடியாது. அதே வேளையில் இன்னொரு பக்கத்தால் என்ன நடைபெறும் என்று சொன்னால், இந்த அரசாங்கத்தில் இருந்து நீங்கள் ஒரு தொகை பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட 12 தொடக்கம் 15,000 டாலர்களுக்கு இடையில் நீங்கள் அந்த செலவுகளை எல்லாம் நீங்களே ஏற்க வேண்டும். அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறது. இன்னும் ஒன்று, இப்பொழுது இந்த போர்டர் ஏஜென்சிக்கு சகல விதமான அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. கனடிய நாட்டில் சட்டங்களை ஒழுங்காக கடைபிடிக்க வேண்டும். சட்டங்கள் ஒழுங்காக பேணப்படாத விடத்து உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற தன்மை, உங்களது விசாவை கேன்சல் பண்ணுகின்ற தன்மை இப்பொழுது இந்த போர்டர் ஏஜென்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது தவிர கடந்த காணொலியில் ஒருவர் என்னிடம் கேட்டிருந்த கேள்வி, நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்துவிட்டு நாங்கள் அகதி அந்தஸ்து கோரிக்கை விடுத்திருக்கின்றோம், எங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் திரும்பவும் தாய்நாட்டுக்கு செல்லலாமா என்று கேட்டிருந்தீர்கள். அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை, நீங்கள் திரும்பி செல்லலாம். ஆனால் திரும்பி செல்கின்ற வேளையில் ஒன்றை கவனத்தில் கொள்ளுங்கள், இந்த நாட்டின் சட்டங்களுக்கு அப்பாற்பட்ட வேலைகளை செய்துவிட்டு நீங்கள் செல்லக்கூடாது. சிலர் என்ன செய்கிறீர்கள் என்று சொன்னால், வங்கிகளில் சில கடன் அட்டைகளை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து முழு பணத்தையும் பெற்றுக்கொண்டு செல்கிறீர்கள்.
அது பாரதூரமான விளைவாக பார்க்கப்படும். அதே வேளையில் இங்கே வந்து நீங்கள் இந்த தொலைபேசிகளை எடுக்கிறீர்கள். தொலைபேசிகளை எடுக்கின்ற வேளையில் அது பெரிய குற்றமாக பார்க்கப்படாது. தொலைபேசிகளை எடுத்துவிட்டு நீங்கள் அதுக்குரிய பணத்தை கட்டாது லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் பாவித்து விட்டு செல்கிறீர்கள். அது பெரிய குற்றமாக பார்க்கப்படாது. ஆனால் இந்த வங்கிகளை நீங்கள் பிழையாக பாவித்தால் அது சில வேளைகளில் நீங்கள் எப்போதாவது கனடா வருகின்ற வேளையில் அது உங்களுக்கு ஒரு பாதிப்பாக இருக்கலாம். அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அதை கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். மற்றொன்று, நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு போகிறீங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்களுக்கு இந்த சட்ட நடவடிக்கை வேண்டாம், நான் மீண்டும் போகிறேன் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக போய்க்கொள்ளலாம். அதற்குரிய அலுவலகங்கள் இருக்கிறது. அவற்றை நாடி நீங்கள் உங்களது பாஸ்போர்ட்டினை நீங்கள் அவர்கள் சொல்வார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற திகதிக்கு உங்களை விமான நிலையம் வரச் சொல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு கருமப்பீடத்துக்கு உங்களை வரச் சொல்வார்கள். ஒரு இலக்கத்தை சொல்லியோ அல்லது ஒரு இடத்தை சொல்லியோ அந்த இடத்துக்கு உங்களை அங்கே வர சொல்வார்கள். நீங்கள் அங்கே போகின்ற வேளையில் அங்கே ஒரு அதிகாரி உங்கள் கடவுச்சீட்டோடு உங்களை காத்து கொண்டிருப்பார். நீங்கள் அவரிடம் சென்றால் அவர் உங்களுக்குரிய கடவுச்சீட்டை, டிக்கெட்டை பரிசோதித்து விட்டு உங்களுடைய கடவுச்சீட்டை தருவார். பெரும்பாலும் அந்த நீங்கள் போடுகின்ற டிக்கெட் அரபு நாடுகளை சார்ந்ததாகத்தான் இருக்கும். உதாரணமாக துபாயாக இருக்கலாம் அல்லது கட்டாராக இருக்கலாம். இப்படி எந்த ஒரு நாட்டுக்கு தான் அவர்கள் போட சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் பிரான்சுக்கோ லண்டனுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ போட்டு அங்கே போய் அசலம் கேட்டு விடுவீர்கள் என்கின்ற பயத்தன்மையால் அவர்கள் அதனை தவிர்ப்பதற்காக நீங்கள் இங்கிருந்து நேரடியாக ஒரு அரேபிய நாட்டுக்கு தான் அனுப்பப்படுவீர்கள். அங்கிருந்து தான் நீங்கள் பிறகு இலங்கைக்கு செல்ல வேண்டும் வரும். அதை ரான்சீட் என்று சொல்வோம். அந்த ரான்சீட்டை நீங்கள் அப்படித்தான் போட்டுக்கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு தன்மை தான் இருந்து வருகிறது. நீங்கள் இலங்கைக்கு போன பிற்பாடு இலங்கையில் ஒரு விசாரணையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். இலங்கையில் இருக்கின்ற அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் உங்களை விசாரிக்க ஆயத்தமாவார். அது இப்பொழுது என்ன நடைபெறுகிறது என்றால், சில பேர் சொல்கிறார்கள் எங்களை 3 மணித்தியாலம் விசாரித்தார்கள். 4 அப்படி அல்ல, 3-4 மணித்தியாலம் என்று அவர்கள் சொல்வது, அவர்கள் போய் அந்த கதிரையிலே உட்கார்ந்த நேரத்திலிருந்து தாங்கள் வெளிவருகின்ற நேரம் வரை நீங்கள் போகின்ற வேளையில் ஒரு 2 அதிகாரிகள் தான் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். 2 அதிகாரிகள் தான் விசாரணை செய்ய போகிறார். விசாரணை என்பது உங்களை கட்டி வைத்து அடித்து துன்புறுத்தி விசாரணை செய்வதல்ல. அவர்கள் உங்களிடம் சில வாக்குமூலங்களை பெற்றுக் கொள்வார்கள். எப்படி போனீர்கள் கனடாவுக்கு, ஏன் போனீர்கள், அங்கே என்ன நிலைமையில் இருந்தீர்கள், ஏன் திரும்பி வருகிறீர்கள், இதுதான் அவர்களது விசாரணையாக இருக்கும். அங்கே போகின்ற வேளையில் இருக்கின்ற ஆட்களை பொறுத்து நேரம் மாறுபடும். இவ்வளவுதான் கேட்பார்கள், வேறொன்றும் அங்கே கேட்கப் போவதில்லை. கேட்ட பிற்பாடு உங்களது பாஸ்போர்ட்டிலே இதில் இங்கே உங்களது பாஸ்போர்ட்டிலே எழுதியிருப்பார், இவர் கனடாவிலிருந்து திருப்பி அனுப்பப்படுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் தான் உங்களுக்கு அந்த விசாரணைகள் வந்து சேரும். அதன் பிற்பாடு நீங்கள் சாதாரணமாக அவர்கள் கடவுச்சீட்டு தந்து விடுவார்கள். ஆனால் அந்த கடவுச்சீட்டு திரும்ப பாவிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டிலிருந்து டிப்போர்ட் பண்ணப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுவது போன்றுதான் உங்களது அந்த பாஸ்போர்ட்டில் எழுதப்பட்டிருக்கும். நீங்கள் திரும்பவும் கனடாவுக்கு வர முடியாது.
கனடாவை மறந்துவிட வேண்டும். அதை கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். மற்றும்படி நீங்கள் அங்கே போனால் அந்த விசாரணை முடிந்த பிற்பாடு நீங்கள் சாதாரணமாக உங்கள் ஊர்களில் போய் உங்கள் தேவைகளை பார்த்துக் கொள்ளலாம். அதுதான் நடைமுறையாக இருக்கிறது. மற்றும்படி நீங்கள் பயப்படுவதற்கு எதுவும் இல்லை. மற்றும்படி இன்னொரு விடயம் பலர் கேட்கின்ற கேள்வி, ஒர்க் பெர்மிட் எப்படி இருக்கிறது? ஒர்க் பெர்மிட் இப்பொழுது நிறுத்தி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஒர்க் பெர்மிட் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கொடுப்பார்கள், கொஞ்சம் காத்திருங்கள். விசிட்டர்ஸ் விசா கொடுபடுகிறது, நீங்கள் இங்கே வந்து போகலாம். ஆனால் அதுவும் உண்மையிலேயே மூடின மாதிரி தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு கொடுக்கிறார்கள். 69 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, 60 வயதுக்கு மேற்பட்டு வயதானவர்களுக்கு கொடுக்கிறார்கள். நீங்கள் இங்கே வந்து உங்களது உறவினர்களை பார்த்து செல்வதற்கு அந்த விசிட்டர்ஸ் விசா கொடுக்கிறார். உங்கள் உறவினர்களை பார்த்து செல்வதற்கு அந்த விசிட்டர்ஸ் விசா கொடுக்கிறார்கள். மற்ற விசா எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஸ்டூடெண்ட் விசாவும் இப்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த ஸ்டூடெண்ட் விசாவில் தான் பாரிய பின்னடைவுகள் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இவைதான் இமிகிரேஷனில் இப்பொழுது அப்டேட்டாக இருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நான் உங்களுக்கு மீண்டும் சொல்கின்றேன், உங்களுக்கான அந்த சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு நன்மையான முடிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி உறவுகளை, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளப் போகிறேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்று செல்கிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுற இந்த காணொலிகள் உங்களை வந்து சேரும். நல்லது உறவுகளை, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.